வணக்கங்க. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் முன்னால் செய்ய வேண்டியவை, கார்த்திகை தீபம் அன்று செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்க போகிறோங்க. பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கார்த்திகை தீபம் முன்னாள் வந்து நம்ம கடையில் போயிட்டு மண் விளக்கு அகல் வாங்கிக்கணும், தீபம் எண்ணெய், திரி இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடணுங்க. அதுக்கு பிறகு வீட்டில் வந்து நம்ம பூஜை சாமானெல்லாம் தேய்ச்சிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, வீடு கழுவுறது, மற்றபடி அந்த மாதிரி எல்லாருக்கும் தெரியும், அந்த மாதிரி செஞ்சிடலாங்க. அன்றைக்கி மறுநாள் பார்த்திங்கன்னா நம்ம அதெல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு பூஜை செய்கிற அன்னைக்கு அந்த டைமில் வந்து மண் அகல் விளக்கு ரெண்டுங்க, மண்ணால் செய்யப்பட்ட அகலுக்கு ரெண்டு விளக்கு ஏற்றி ஆகணுங்க. அது வந்து மதியம் கும்பிடுவாங்க, சாயந்தரம் கும்பிடுவாங்க. நம்ம வந்து எந்த டைமில் கும்பிட்டாலும் அந்த ரெண்டு அகல் விளக்கு ஏற்றணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு விளக்காவது அகல் விளக்கு ஏற்றி ஆகணுங்க. அன்றைக்கி தான் நம்ம அதிகப்படியாக நிறைய விளக்கு ஏற்றணும். அதனால் நம்மளுக்கு அதில் எண்ணிக்கைலாம் எதுவுமே வேண்டாம். நம்ம எண்ணிக்கை இல்லாமல் எவ்வளோ விளக்கு வேணால் ஏற்றலாங்க. அன்றைக்கி சாயந்தரம் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லையும் விளக்கு ஏற்றிட்டு, விளக்கு எந்த டைம்னா நம்ம மலையில் வந்து தீபம் ஏற்றுவாங்க, அதை பார்த்துட்டு ஏறுவாங்க. சிலர் வந்து திருவண்ணாமலை ஏற்றின பிறகு தான் ஏற்றணும், அந்த மாதிரியெல்லாம் ஏற்றுவாங்க. நம்ம அன்றைக்கி சாயந்தரம் மாவலின்னு ஒரு விசேஷம் இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து அந்த மாவலி வந்து சுற்றுவாங்க. இந்த மாவலின்றது எதுக்கு சுற்றுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுக்கு வந்து கையில் சிரங்கு, தோல் சம்மந்தப்பட்ட வியாதி, மற்றபடி உடல் உபத்திரவம் எதுவுமே வராதுங்க இந்த மாவலி சுற்றுனா. அதனால் வந்து அந்த காலத்துலேருந்து இந்த மாவலி சுற்றுறது வந்து ஒரு விசேஷமாக வச்சிட்ருக்காங்க கார்த்திகை தீபம் அன்றைக்கி. தெருவில் போகிறவங்க கூட வந்து எனக்கு ஒரு சுற்று கொடுங்கன்ட்டு அதை வாங்கி அந்த அது வந்து அந்த மாவலி இந்த சுற்றுவாங்க. சுற்றிட்டு அதுலேருந்து தீப்பொறியெல்லாம் கீழே விழும். வயசானவங்க கூட என்கிட்ட கொஞ்சம் கொடுங்க அப்படின்ட்டு அதை வாங்கி ஒரு சின்னதாக ஒரு ஆட்டை ஆட்டினா அதுலேருந்து தீப்பொறி வரும். அதை வந்து ஆட்டிட்டு போவாங்க. அதனால் இந்த மாவலி வந்து ரொம்ப விசேஷங்க. நீங்கள் வந்து இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு முடிஞ்சால் கடையில் வாங்க, உங்களால் செய்ய முடிஞ்சால் அதை வந்து செஞ்சு இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் மறுநாள் வந்து நாட்டு கார்த்திகைன்னு வரும் பாருங்க. அதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா அந்த உப்பு சட்டியில் ஒரு விளக்கு ஏற்றுங்க, அகல் விளக்கு. மறுபடியும் டாய்லெட்டில் ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த குப்பைன்னு இருக்குங்க. அந்த காலத்தில் வந்து நம்ம வீட்டு பின்புறம் வந்து கிராமத்துலலாம் குப்பை இருக்கும், அதில் விளக்கு ஏற்றுவாங்க. இப்போ அது கிடையாது. நீங்கள் வந்து டஸ்ட்பின் பக்கத்தில் ஒரு விளக்கு ஏற்றியே ஆகணுங்க. இந்த வருஷம் கார்த்திகை தீபம் எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. நன்றி.